வணக்கம். உங்கள் சாய் ரியாலிட்டியில் அசோக் நகரில் இரண்டு பிஹெச்கே அடுக்கு மாடி குடியிருப்பு விற்பனைக்கு உள்ளது. மூன்று தளத்தை கொண்ட குடியிருப்பில் இரண்டாவது தளத்தில் உள்ளது. இந்த அழகிய வீடு லிஃப்ட் வசதி இல்லை, கார் பார்க்கிங் வசதி உள்ளது. பதினேழு வருடம் ஆகிறது. வடக்கு பார்த்த வாசப்படியில் அமைந்துள்ளது. இந்த அழகிய வீடு தொள்ளாயிரத்து எண்பது சதுர அடி கொண்டது. யூடிஎஸ் நானூற்று இருபது சதுர அடி ஆகும். இதன் விலை அறுபது லட்சம், நெகோசியேஷன் உண்டு. இதன் அருகாமையில் மெட்ரோ ரயில் நிலையம், சாமியார் மடம் பேருந்து நிறுத்தம் மற்றும் கமலா தியேட்டர், வடபழனி முருகன் கோவில், சிவன் ஆலயம் மற்றும் ஃபோரம் மால், எஸ்ஆர்எம் மருத்துவமனை இவை அனைத்தும் குடியிருப்பின் அருகாமையில் அமைந்துள்ளது. இது போன்ற புதிய அப்டேட்களை பெற எங்களது சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும். உங்கள் இல்லக் கனவை நாங்கள் பூர்த்தி செய்கிறோம். மேலும் தொடர்புக்கு அழைக்கவும் SAI realty Kodambakkam தொன்னூற்றொன்று எழுபத்தாறு அறுபத்தி நான்கு தொன்னூற்றொன்பது எண்பத்திரண்டு. நன்றி, வணக்கம்.